புத்தூரிலிருந்து ஆரம்பிக்கிறோம். தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் புதியம்புத்தூர் நகர தலைவர் திரு துரைமணி அவர்களே, அருமையாக அருமை தம்பி திரு AX James Lawrence அவர்களே, நெருக்கமாக இருக்க போகிற வேலாயசாமி அண்ணாச்சி அவர்களே, கணேசன் அண்ணாச்சி அவர்களே, அண்ணாச்சி எஸ்டி பிரிவு தலைவர் திரு முனியசாமி அவர்களே, முருகேசன் அண்ணாச்சி அவர்களே, அருமை தம்பி திரு ராஜாராம் அவர்களே, திரு சுந்தரராஜ் அவர்களே, செந்தில் அவர்களே, இப்பொழுது கடைசியாக செந்தில் அவர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். தூத்துக்குடியை பொறுத்தவரை இனி வருங்காலங்களில் நிச்சயமாக சவள பிள்ளையாக இல்லாமல் ஒரு ஆரோக்கியமாக குழந்தையாக வளர்த்தெடுப்போம் இந்த காங்கிரஸ் கட்சியை. எப்போனாலும் எனக்கு பேசலாம், என்ன பிரச்சனைனாலும் எனக்கு பேசலாம். இந்த புதியம்புத்தூர்ல வந்து தீர்மானங்கள்லாம் போட்டிருக்காங்க. தட்டி பார்ப்போம், திறக்கலையா கதவை உடைச்சிருவோம். அதான் நம்ம கொள்கை. அதான் தட்டி பார்ப்போம், கதவை திறக்கல கதவை உடைச்சிட்டு போயிடணும். நம்ம கெஞ்சிட்டுலாம் இருக்க முடியாது, யார்ட்டையும் போய் கெஞ்சிட்டுலாம் இருக்க முடியாது. கூட்டணி கட்சியெல்லாம் கெஞ்சிட்டு நாங்கள் அக்கா சொன்ன மாதிரி, பேச்சு அக்கா சொன்ன மாதிரி நாங்கள் கூட்டணி கட்சியில் இது வரைக்கும் எவன்டையும் போய் ஒத்த பைசா வாங்கினது கிடையாது, கூட்டணி கட்சியில் எவன்டையும் போய் நின்னதும் கிடையாது. ஆக கூட்டணி கட்சிக்கு மரியாதை கொடுப்போம், அவ்வளோதான். மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுப்போம், மரியாதை கொடுக்கலன்னா மரியாதை கிடையாது, அவ்வளோதான். நம்ம பாலிசி அதான். ஆக பூத்துக்கு ஆள் போடணும். ஒரு சில பேர் நீங்க சொல்றாங்க பூத்துக்கு கூட ஆள் இல்லாத கட்சி, 3000 ஓட்டு 4000 ஓட்டு கட்சின்னு. அப்படி கிடையாது. கூட்டணி கட்சிக்காரங்க நம்மளை வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி வச்சுக்கணும். நம்ம ஓட்டு கேட்க முடியாது, ஓட்டு பிச்சை எடுக்கிற அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். இந்த தொகுதி ஓட்டப்பிடாரம் தொகுதி வந்து காங்கிரசின் கோட்டை. 3 தொகுதிகள், தூத்துக்குடி, விளாத்திக்குளம், கோயில்பட்டி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓட்டப்பிடாரம் வந்து காங்கிரசின் கோட்டை. உண்மையை சொல்றேன், இன்னைக்கு காங்கிரஸ் அதிகமா இருக்கிறது ஒரு ஓட்டு இருக்கிறது வந்து ஓட்டப்பிடாரம் தொகுதி தான். நம்ம யாரையும் கண்டுக்காம விட்டதுனால அவங்களாம் ஒதுங்கி போயிருக்காங்க. எல்லார்கிட்டையும் காங்கிரஸுக்குன்னு இங்க ஓட்டப்பிடாரத்துல ஆள் இருக்காங்க, நம்ம கண்டுக்கிறது இல்லை. ஆக இனி வருங்காலங்களில் பார்த்தீங்கன்னா வந்து 30 பூத் 35 பூத்துக்கு ஒரு ஆள் வட்டார தலைவர் மாதிரி போட்டு ஒவ்வொரு கிராமங்களும் போகணும். அதுக்கு அடிப்படைக்கு என்ன தேவையோ கண்டிப்பா மாவட்ட தலைவர் மூலம் நான் நிறைவேற்றி தருவேன். நீங்க போய் உங்க வேலையை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி எங்கிட்ட கொண்டு வாங்க. என்னால் முடிஞ்சது கல்விக்கு தொகையோ திருமண தொகையோ எதுவாக இருந்தாலும் என்னால் முடிஞ்ச உதவியை நான் நிச்சயம் பண்ணுவேன். இந்தியாவில் மதவாத சக்தி ஆண்டு கொண்டிருக்கிறது. மதத்தின் மூலியமாக கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், இந்துக்கள் என்று பிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மதவாத சக்தியை ஒழிக்க வேண்டும். நீங்க பார்த்தா யாருக்கு வியாபாரிகள்லாம் நொந்து போயிருக்கா ஒருத்தர் இன்னைக்கு ஜிஎஸ்டி அது இது வியாபாரிகள்லாம் நொந்து ரொம்ப சிரமமான சூழ்நிலையில வியாபாரிகள் இருக்காங்க. இதெல்லாம் களைய வேண்டும் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சி மேலே ஆட்சிக்கு வர வேண்டும். மேலே ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அடிப்படை சரியாக இருக்க வேண்டும். நான் இன்னைக்கு வந்து அண்ணாச்சி ஒருத்தர் சொன்னாரு, திமுக நம்மளை விழுங்கிருச்சு அப்படின்னு. திமுக இல்ல, எவன் வந்தா நம்மளை விழுங்க முடியாது. காங்கிரஸ் கட்சியை அழிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. காங்கிரஸ் கட்சியை அழிக்கிறதுக்கு ஒருவராலும் முடியாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சியை பற்றி நீங்க வந்து ஒண்ணும் இல்லை, நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். நான் இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சி, விரிந்து பறந்து கிடக்கிற கட்சி. ஆக இந்தியா முழுவதும் பறந்து விரிந்து கிடக்கிற காங்கிரஸ் கட்சியை ஒருவர் அழிக்க முடியும் என்று சொன்னால் அது எப்படி முடியும்? ஆக இந்தியா முழுவதும் இருக்கிற கட்சி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் வடக்கு மாவட்டத்திலே 3 தொகுதியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் கட்சி கீழே போயிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இனி கஷ்டப்பட்டு மேலே கொண்டு வந்து எனக்கு ஒரே ஆசை, வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் இந்த 3 தொகுதியிலுமே எல்லா உள்ளாட்சிக்கும் பிரதிநிதித்துவம் வாங்கி தர வேண்டும். குறைஞ்ச ஒரு 20-25% காங்கிரஸ் கட்சிக்காரன் உள்ளாட்சி தேர்தலில் இருக்கணும். காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் உள்ளாட்சி தேர்தலில் கவுன்சிலராகவோ, பஞ்சாயத்து தலைவராகவோ, வைஸ் சேர்மனாகவோ, சேர்மனாகவோ, ஏன் நம்ம காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் தான் இன்னைக்கு சேலத்தில் துணை மேயராக இருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் தான் இன்னைக்கு சுஜாதாங்கிற அம்மா. ஆக முடியாது என்றது ஒண்ணுமே கிடையாது. நாளைக்கு தூத்துக்குடியிலே துணை மேயர், மேயராக கூட வரலாம். நம்ம கையில எதுவுமே கிடையாது. உழைப்பதை நிறுத்தி விடக்கூடாது, அவ்வளவுதான்.